இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலுமே அதை எதிர்த்து போராடக்கூடியவங்க, எந்த பிரச்சனையும் பார்த்து துவண்டு போக மாட்டாங்க, வீறு கொண்டு எழக்கூடியவங்க, என்னால் ஜெயிக்க முடியும், நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு தன்னம்பிக்கை உள்ள ராசி இந்த மகர ராசி அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா முன்ன போய் நிற்கக்கூடியவங்க, நன்றி மறவாத நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. கடலில் எப்படி அடுத்தடுத்த அலைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கோ அது மாதிரி தான் புது புது எண்ணங்கள், புது புது ஐடியாக்களுக்கு சொந்தக்காரங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது ராகுவோடு சனி இணைந்திருக்கிறார். ராகு சனியை போல இவங்களுடைய எண்ணங்களும் செயல்படும். ஏழரை சனி சின்ன சின்ன இன்னல்களை குறைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா வெற்றிகரமான காலம் இனி நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாக போகுது. ஏன்னா கடந்த 7.5 ஆண்டு காலமாக நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள், தோற்று தோற்று வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தை, ஒரு உத்வேகத்தை உண்டு பண்ணிட்டு போயிருக்கிறார். நீதிமான் உங்களை செதுக்குவார். உங்களுக்கு நல்ல புத்தியை, நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களை கடினமாக உழைக்க வைத்தார். இது எல்லாமே கடந்த 7.5 ஆண்டு காலமாக படாத பாடுபட்டு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். இனி உங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப வெற்றிகரமான நாட்களாகவும், ரொம்ப தன்னம்பிக்கையான ஒரு நாட்களாகவும், நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே சின்ன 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 சிக்கல்களை நீங்கள் எதிர்கொண்டுட்டு இருப்பீங்க. அந்த சிக்கல்கள் எல்லாமே இனி படிப்படியாக குறைந்து வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பஸ்தானத்தில் குருவோடைய பார்வை கிடைக்கிறதுனால பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் அளவோடு இருக்கிறது நல்லது. குறிப்பாக உங்களுடைய பேச்சில் நிதானமாக இருக்கணும். ஆறில் குரு வந்துட்டா ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் குரு ஆறில் இருக்கிறதுனால குடும்பத்துலேயும் சரி மற்ற உறவுங்கிட்டையும் சரி வீண் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அளவாக பேசிக்கோங்க, வீண் வாக்குவாதம் வேண்டாம், கவனமாக இருங்க. வார்த்தையில் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உறவினர்கள் அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க. ஒரு சில உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். நீங்கள் விளையாட்டு போக்கில் ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை சொல்லியிருப்பீங்க. ஆனால் அவங்க கரெக்டாக அதை புரிந்துக்காமல் உங்ககிட்டயே வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஆனால் வார்த்தையில் நிதானமாக இருக்கிறது நல்லது. ஆறில் புதனும் சூரியன் இருப்பதனால பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. 12க்குரிய குரு ஆறில் மறைவது எதிர்பாராமல் சில நன்மைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுறது நல்லது. அவசரப்பட்டு பேசுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். பல நேரங்களில் நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம விளையாட்டாக தானே பேசணும், இவங்க ஏன் நமக்கு எதிராக இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே தோணும். உங்களுடைய தவறை எண்ணி பார்க்கும் சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நம்ம விளையாட்டாக இது சொன்னால் ஆனால் இவங்க தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. வார்த்தையில் கூட விளையாட்டாக சில வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேச வேண்டாம். அஷ்டமத்தில் கேது செவ்வாய் இருக்கிறதுனால சகோதரர் உறவுக்கிட்ட சின்ன சின்ன சறுக்கு, சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும் வார்த்தையை கூட கொஞ்சம் நிதானமாக பயன்படுத்துங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா முருகன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் வழிபாடை செஞ்சுக்கிட்டு வாங்க. ஏதாவது ஒரு திருப்புகழை எடுத்து பூஜை அறையில் வைத்து தினமுமே அதை சொல்லுங்கள். முருகனுடைய திருப்புகழை சொல்லுங்கள். புண்ணிய பலன்கள் பல கஷ்டங்கள் படிப்படியாக தீரும். நம்பிக்கையோட இந்த மகர ராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. உங்களுக்கும் முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய மூல மந்திரங்களை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ஆத்மகாரகன் நெருக்கடிகளை படிப்படியாக குறைப்பார். எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் கூட வருகின்ற நாட்களில் ரொம்ப சாதகமாக அமையக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவுடைய பார்வை தன குடும்பஸ்தானத்தில் உண்டாவதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு சனி சஞ்சரித்தாலும் ஞானக்காரகன் அவருடைய பார்வை கிடைக்கிறதுனால தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் பெரிய பாதிப்பை அதிகம் கொடுக்காது. உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். ஒரு சிலருக்கு புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். புதிய தொழில் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு கூட நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஆத்மகாரகன் சூரியன் 6ஆம் இடத்துல சஞ்சரித்து சின்ன சின்ன சங்கடங்களை கொடுத்தாலும் கூட அவர் மூலியமாக நல்ல ஒரு பலனை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. தைரிய வீரியக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவுடன் இணைந்திருக்கிறதுனால எதிர்பாராமல் சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை சரி செய்கிற சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியமும் நல்ல ஒரு பொருளாதார வசதியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கடன் தொல்லை இனி உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீண் பிரச்சனை வழக்கு இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியன் உங்களை பாதுகாப்பார். அரசு வழியில் நீங்கள் செய்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணியாளர்கள் சக பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லை அப்படின்னா வீணாக சின்ன சின்ன பிரச்சனைகள், மனவேதனை, ஒரு விதமான குழப்பம் அவர்கள் மூலிமா வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த நேரத்தில் புதன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புதிய இடம், இடமாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். அதே நேரத்தில் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நிதானமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கும். முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.